பதறுகின்ற மனிதரே பட்டினி கொடுஞ்சிறைக்குள் பதறுகின்ற மனிதரே பாரில் கடையரே எழுவீர் வீறு கொண்ட தோழரே எடுவீர் வீறு கொண்ட தோழரே கொட்டு முரசு கண்டனம் முழக்கம் என்னும் குமிரிட கொதித்தடு புது உலக வாழ்வில் திளைத்திட பண்டையற் பழக்கம் என்னும் சங்கிலி அருந்தது பாடுவேர் சுயச்சகீதம் விடுதலை பிறந்தது இந்த புதிய உலகிலே இப்புவனமும் அமைந்திடும் இன்மை சிறுமை இளைஞர் உலகமாகிடும் பற்று கொண்ட மனித சாதி யாவும் யாவுமொன்றாகுமே பழைய தேச பாஷையும் முறைக்கியமே தொன்று தொட்டுழைத்த விவசாய தொழிலாளி நாம் தோழராயினும் உழைப்போம் யாவரேனும் ஓர்குலம் உண்டு நம் உழைப்பிலே உயர்ந்தவர்க்கு சொல்லலாம் உழைப்பவர் யாவரு எனக்கும் உலகெல்லாம் மக்களின் உழைப்பெல்லாம் மறைத்து வைத்த ஒரு சிலர் பொக்கிஷங்களில் கிடந்து புரலுகின்றதறிந்திடுவேரி கணம் மறை திரும்பி கேட்பதென்ன குற்றமோ இல்லை நாம் நமக்கு பங்கை காட்டி கேட்கிறோம் முற்றிலும் தெளிந்த முடிவான போரிதான் ரசு கொட்டி படை திரட்டியே வெல்லுவோ படை திரட்டியோ இனி வரும் தலைமுறைக்கு இங்கு வாழ்கள் சாத்தியமோ இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ மண்ணும் மணலும் நீரும் திருடி சென்றவன் யாரடா மண்ணும் மணலும் காற்றும் நீரும் திருடி சென்றவன் யாரடா இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்தல் சாத்தியமோ இங்கு எல்லாம் அழிந்து மாடுதே என்னை கிணறும் எலிவாய் வென்று எல்லாம் அழிந்து மாடுதே வளர்ச்சி ஒன்று வேண்டும் என்றால் தாயை கொல்ல முடியுமா வளர்ச்சி ஒன்று வேண்டும் என்றால் தாயை கொள்ள முடியுமா இனிவரும் நம் முறைக்கு இங்கு வாழ்த சாத்தியமோ மழைகள் எல்லாம் அழித்து அழித்து மரண ஆறுகள் கடலை கூட அழித்து முடிக்கும் கூடங்குளத்து அணுளைகள் சுவாசம் கூட விஷமுமான தூத்து மண்ணிலே சுவாசம் கூட விஷமுமான தூத்துக்குடியின் மண்ணிலே நியாயம் கேட்டோம் கொல்லப்பட்டோம் என்ன பதில் என்று கூறடா நியாயம் கேட்டோம் கொல்லப்பட்டோம் என்ன பதில் என்று கூறடா, இனி வரும் நம் தலைமுறைக்கு இங்கு வாழ்ந்து